சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலை ஆனந்த். ராணிப்பேட்டை ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். வார வாரம் வெள்ளிக்கிழமை சந்தை சிறப்பாக நடக்கும். ஸோ இன்று ஜூலை நாலாம் தேதி விலை நிலவரம் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம். நம்ம சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்று விலை நிலவரம் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம். ஜூலை நாலாம் தேதி. நான் வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஆடு வாங்கியிருக்கீங்க?
ஆ வாங்கியிருக்கண்ணா.
இந்த ஆடு எவ்வளோக்கு வாங்கினீங்க? என்ன
இருபத்தி நாலாயிரம் சொன்னாண்ணா.
என்ன இருபத்தி நாலாயிரம் சொன்னாங்க.
இருபத்தி நாலாயிரம் சொன்னான். இருபத்தி நாலாயிரம் சொல்லி இருபத்தி மூணாயிரம் சொன்னான் லாஸ்ட்டு.
ஆ
நான் பதினேழு கேட்டு பதினெட்டு கேட்டு பத்தொம்பது கேட்டு இருபதாயிரம் வாங்கினேன்.
ஆ இருபதாயிரத்துக்கு வாங்கினீங்களா?
இருபதாயிரம் வாங்கினேன்.
ஓகே. இது ஆ ஆ ஓகே.
கிடா நல்லா இருக்கா, கெட்டே இருக்கா.
இது என்ன ரகம்னா?
ஆனால் மாமூல் நாட்டு ரகமேண்ணா, காட்டாடு.
நாட்டு ரகம் தான். இது எத்தனை எத்தனை கிலோண்ணா வரும்?
வரும்ண்ணா, ஒரு இருபத்தஞ்சி கிலோ வரும்.
இருபத்தஞ்சு கிலோ வரும்.
இருபத்தஞ்சி கிலோ வரும்.
ஓகே. பல்லுண்ணா?
பல்லு சரி பல்லுண்ணா, சரி பல்லு.
சரி பல்லு. சரி, இந்த வாரம் எத்தனை ஆடு வாங்குனீங்க?
இந்த வாரம் நான் பத்து வாங்கியிருக்கேண்ணா.
பத்து வாங்கியிருக்கீங்களா?
பத்து வாங்கியிருக்கோம்.
பார்க்கலாமா?
ஆ பாருங்கண்ணா.
ஸோ அண்ணா வந்து ஆந்திராவிலேருந்து வந்திருக்கிறாரு.
ஆமாம், பல்லு விட்டு ஆந்திரா
ஸோ இங்கே பாருங்கள், பத்து ஆடு வாங்கியிருக்க. பத்து ஆடுமே தரமான ஆடு தான். இங்கே ராணிப்பேட்டில் ஏதாவது தரமான ஆடு வந்துருந்துச்சுன்னா பிடிச்சி வாங்கிடுவார்.
தரமான.
ஓகே ஓகே. வளர்ப்பு குட்டி ஆடுகள்.
சரி சரி, இங்கே பிடிச்சிக்க, அதில் இருக்குது.
இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
அது நீ எத்தனை கிலோ கறி இருக்கும் விவசாயிகளுக்கு தான் தெரியும்.
ஸோ வளர்ப்பு செம்மறி குட்டிகள் டிமாண்ட் எப்பவுமே வளர்ப்பு செம்மறி குட்டிக்கு இருக்கு.
சாமி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா
ஆ நல்லா நல்லா இருக்கேன்.
சாமி? இன்னைக்கு நாலாம் தேதி ஜூலை இருபத்தி அஞ்சு நாலாம் தேதி இன்று விலை நிலவரம் எப்படி இருக்கு? இந்த வளர்ப்பு செம்மறி ஆடு இதோட விலை மதிப்பு என்ன சொல்ல வரீங்க?
வரப்போது இது நெல்லூர் ஜுடிப்பி குட்டி. இது இது ஜுடிப்பி இப்போ ஜோடி பதிமூணு ரூபா பதினாலு ரூபா.
ஆ அப்படி பதிமூணு ரூபா பதினாலு ரூபா.
ஆமாம், பதிமூணு ரூபா பதினாலு ரூபாலேருந்து ஃபைனல்.
ஓகே. இது எத்தனை மாதம் குட்டிங்க ஐயா?
இது வந்து ரெண்டரை மாதம் மூணு மாதம் குட்டி தான்.
மூணு மாதம் குட்டி.
ஆமாம்,
இப்போ எத்தனை மாதம் வளர்த்தா ஆடு ஆகும்?
இப்போ பத்து மாதம் வளர்த்தா திறமையாக விற்கலாம்.
ஓகே.
பத்து மாதம் வளர்த்து விற்றா லாபம் நல்லா நல்லா கிடைக்கும்.
இந்த பக்ரீத்து பக்ரீத்துக்கு எடுத்துக்கலாம்.
ஆமாம், மூணு மாதம் வளர்த்து விற்றா அதுக்கேற்ற லாபம் கிடைக்கும்.
ஆ
ஆறு மாதம் விற்றா அதுக்கேற்ற லாபம். ஆனால் மாதம் மாதம் நீ எவ்வளோ வச்சிருந்து விற்கிறியோ அவ்வளோ லாபம் தான் வரும்.
ஆ ஓகே ஓகே
ஆமாம், நீ ஷார்ட்டாக விற்றுனா ஷார்ட்டாக வருமானம்.
ஐயா, இது மேப்பு எப்படி வளர்க்கறதுக்கு வசதியாக இருக்கும் அந்த ஆடு?
மேய்ப்புனா அது எடுத்த உடனே மேய்ப்பில் விட்டால் வராது.
ஆ
கை தீனி கொடுத்து தான் வளர்க்கணும்.
ஆ
கை தீனி கொடுத்து தான் நெயிலே வச்சுருக்கணும்னா வெயிலெலாம் விடக்கூடாது.
ஆ ஓகே.
நெயிலே வச்சுருந்து கை தீனி குத்தி தான் வளர்க்கணும்.
ஆ அப்படியா?
வளர்த்தா நல்லா வளரும்.
ஓகே. இப்போ பல்காக நான் ஒரு ஐம்பது ஆடு வாங்கி பண்ண வைக்க போகிறேன் அப்படின்னா அது எப்படி சாத்தியமாகுமா? அது எப்படி பண்ணணும்?
ஐம்பது ஆடு வந்து பல்காக வாங்கி முதல்ல அறிமுகம் இல்லாதவங்க வைக்கக்கூடாது.
ஆ
இதில் பழக்கம் உள்ளவங்க தான் ஐம்பது ஆடு நூறு ஆடு போட்டு வளர்க்கலாம்.
அப்படியா?
பழக்கம் இல்லாதவங்க இருபது குட்டி முப்பது குட்டி போட்டு அது அறிமுகம், அது என்னுடைய என்னென்ன கான்செப்ட் தெரிஞ்சு தான் வளர்த்து போகலாம்.
ஆ ஆ ஆ
குட்டியா
ஆ வாங்கணும்.
சொல்கிறான், ஃபோன் பண்ணுறேன்.
ஆ சரி.
ரெண்டு குட்டி.
ஸோ வளர்ப்பு குட்டி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. வளர்ப்பு செம்மறி குட்டி எவ்வளோக்கு வாங்கியிருக்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
பானாவரம் பக்கத்தில் மங்களம்.
பானாவரம். அண்ணா இப்போ வளர்ப்பு செம்மறி குட்டி வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்கண்ணா?
ஆமாம், பதிமூணு ஐநூறுன்னு வாங்கணும்.
பதிமூணாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ,
இது எத்தனை மாத குட்டிண்ணா?
இது வந்து மூணு மாதத்து குட்டி.
மூணு மாத குட்டி.
ம்,
நீங்கள் வியாபாரியா விவசாயிண்ணா?
விவசாயி.
விவசாயி தான்.
ஆ, வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறோம்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க ஃபஸ்ட்டு?
பதினாறாயிரம் சொன்னாங்க.
ஓ ஓகே ஓகே, நன்றிண்ணா.
ஆ, ஓகே.
தம்பி வணக்கம். தம்பி உன் பேர் என்னம்மா?
வணக்கண்ணா, என் பேர் வெற்றிவேல்ண்ணா.
வெற்றிவேலு.
ஆமாண்ணா.
இப்போ ரெண்டு ஆடு ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கீங்க, எவ்வளோக்கு வாங்குனீங்க?
இன்னும் பதினஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணா, நாங்கள் பதினாலாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்தோம்ண்ணா.
ஆ பதினாலாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க. பதினாலாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. செம்மறி குட்டி, வளர்ப்பு செம்மறி குட்டி. வீட்டில் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்களா இன்னும்?
இல்லைண்ணா, அப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
இது வளர்க்கறதுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களா வீட்டில்? இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்களா? எந்த ஊர் நம்மளுது?
நம்ம கம்ம சமுத்திரண்ணா.
ஆ ஸோ பதினாலாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க. ஸோ செம்மறி குட்டி பதினாலாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. ஓகே தம்பி.
வாரம் வாரம்.
வளர்ப்பு குட்டிகள் நிறைய வளர்ப்பு குட்டி எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அது ஜோடி எட்டாயிரம் சொல்கிறாங்க, நம்ம குறைச்சி வாங்கலாம். ஐயா வணக்கம், உங்கள் பேர் ஐயா?
ஏழரை ஏழரை. என் பேரா சின்ன கண்ணு.
ஆ இது ஜோடி ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
ஜோடி தான் ஏழரை.
ஏ ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. இது கடா பொட்டை எல்லாம் ரெண்டு கலந்துருக்கும்.
ஆமாம்,
ஓகே, லாஸ்ட்டாக எவ்வளோ சொல்றீங்க ஃபைனலா?
ஐநூறு கம்மி ஏழு.
ஐநூறு கம்மி, ஏழாயிரம் ரூபாய்.
ஆமாம்,
ஸோ இந்த ஜோடி ஆடு ஏழாயிரம் ரூபாய். வளர்ப்பு குட்டி.
வளர்ப்பு குட்டி.
ஓகே ஓகே, thanks ஐயா. வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
ஜோடி ஆடு தந்திருக்கீங்க.
ஆ ஜோடி.
ஜோடி கெடா, ரெண்டு கெடா, ரெண்டு கெடா, ரெண்டு ஜோடி கெடா ஆடு.
ஆ ஆ ரெண்டு கடை. ம்
எவ்வளோ ஐயா சொல்கிறீங்க மதிப்பு?
பதிமூன்றரை சொல்லிடுறீங்க.
பதிமூணாயிரத்தி ஐநூறு.
ஆ ஐநூறு.
லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க ஃபைனலாக?
ஃபைனலாக வந்து பன்னெண்டு ரூபா தான் விட்ருவோம். பன்னெண்டு ஐநூறு.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வந்தால் ஃபைனல் பண்ணுறீங்க. ஸோ பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு இந்த ஜோடி ஆடு.
ம்
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுக்கு ஃபைனல் ரேட்டு.
ம் ம்.
ரெண்டும் கெடா, வளர்ப்பு கெடா, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம்பா.
இது ஜோடி ஆடு தந்திருக்கீங்கண்ணா, எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
ஆ பன்னெண்டு பன்னெண்டு.
பன்னெண்டாயிரமா? ரெண்டு கிடாவாண்ணா?
மரக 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 ரெண்டா
மரக்க மரக்க ஆடு பன்னெண்டாயிரம் சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க ஃபைனலாக? லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க?
பதினொன்று.
பதினொன்றாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணலாம். ஸோ பதினொன்றாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணலாம் ஜோடி.
வாயா கேளு நீ.
சொல்லு, போய் பேசு.
பன்னெண்டு ரூபா கூடியா?
பார்த்து பார்த்து சொல்லுப்பா, சொல்லுப்பா, சொல்லுப்பா.
ஆ பத்து அறுநூறு ஆடு கேட்டுங்கிறான். ஐயோ நான் பதினொன்று கம்மி, பதினொன்று கம்மியாடா. நீங்கள் ஓடி வர பதினொன்றுக்கு பத்து அறுநூறு கேட்குறான். மறக்க பத்து அறுநூறு கேட்குறான்.
இந்தால சரி,
இந்தா பதினொன்னே குத்துறியா போயா? பன்னெண்டுலாம் வேணாம், பதினொன்னே விடு.
கேளு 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 கேளு.
ஆ அப்போ அறுநூறு கேட்டான்.
பத்து ஐநூறு கேக்குறாங்க, பத்து ஐநூறு கேக்குறாங்க.
ஐயோ அறுநூறு கேட்க ஒரு நான் பதினொன்று கூடியாதா? சரி பத்தே முக்கா கூடியா போயா, பத்தே முக்கா கூடியா போயா. சரி போடாப்பா.
எப்படியா
விற்கிறான்.
உடியா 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 உடியா. பத்து ஐநூறு கொடுத்தாரு. ரொம்ப ஐநூறுரூவா நஷ்டமா? என்ன ஐநூறுரூவா செலவாகும்? வீடியோ பிடிக்கணும், ஐநூறுரூவா செலவாகும் சொல்லிட்டேன். பத்து ரூபா வாங்கிக்கோ, ஐநூறுரூவா வாங்கிக்கோ. என்னவா என்னவா?
அதான் அதிகமாக அதிகம் அதிகமாகுதான் அதிகமாகுதா
கேன்சல் கேன்சல் ஆயிடுச்சு.
ஆண்ணா அண்ணா வரேண்ணா வரேண்ணா.
அதிகமாகுதா? அவங்க வீட்டில் நாய்
எவ்வளோ கேட்டார் லாஸ்ட்டாக அவரு?
பத்தரை.
பத்தரை கேட்குறாங்க. நீ எவ்வளோ எவ்வளோ சொன்னீங்க?
நான் பதினொன்று சொல்லிட்டேன்.
பதினொன்று. நன்றி. ஸோ நல்லா தரமாக இருக்குது கெடா. இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாரு விலை. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க? இருபத்தி இருபத்தி ஒன்றாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு. ஸோ இருபத்தி ஓராயிரம் வந்தால் ஃபைனல் ரேட்டு. பல்லுண்ணா? பல்லு ஆறு பல்லு. சூப்பராக இருக்குது தரமாக கொம்பெல்லாம்.
வந்துடுறேன் பாசா.
முதலாளி காலை வணக்கம்.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
ஸோ இந்த ராணிப்பேட்டை ஆட்டு சந்தைக்குள்ளார தேங்காய் மண்டி ஐயா வந்து ரொம்ப ஃபேமஸ்.
தேங்காய் மதன்
நம்ம ரெகுலராக பார்ப்போம். ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க சார். எத்தனை சார்? இது நாலு போடு. ஆ நல்லா இருக்கு எல்லாம். ப இது காவேரிப்பட்டினம் நல்லா இருக்கு. பைசா போடு. ஆ கொஞ்சம் புதுசாகவும் போடு. பாஞ்சு ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரலையும் இது நம்மக்கிட்ட தேங்காய்.
அப்படிங்களா?
ஆமாம், ஹோல்சேலு சில்லறை.
ஓகே. ஆ ஹோல்சேல் ரேட்டுக்கு தரீங்க.
ஆமாம், ஹோல்சேலாக வந்து போடலாம், சில்லறையாகவும் எல்லாமே கிடைக்குது.
ஓகே, என்ன ரகம்?
இது காவேரிப்பட்டினம், சூளகிரி, காவேரிப்பட்டினம், பொள்ளாச்சிலேருந்து லோடு வருது.
ஆ அப்படிங்களா? ஓகே, நம்ம வீட்டில் பண்ணிக்கலாம்.
எல்லாம் பெரிய எவ்வளோ வேணால் சப்ளை பண்ணலாம்.
அப்படிங்களா?
ஆ
ஓகே, மார்க்கெட்டில் வாங்குறதுக்கு உங்கள் உங்ககிட்ட வாங்குறதுக்கு என்ன வித்தியாசம்?
இது மார்க்கெட்டில் முப்பது ரூபா போகுது, நம்மக்கிட்ட இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தரோம்.
அப்படிங்களா? ஓ ஓகே ஓகே. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் ஐயா.
எண்பத்தி ஆறு பத்து
எண்பத் எண்பத்தி ஆறு பத்து எண்பத்தி ஒன்று எழுபத்தி ஒன்பது இருபத்தி ஏழு.
எண்பத்தி ஒன்று எழுபத்தி ஒம்பது இருபத்தி ஏழு.
ஓகே ஐயா, உங்கள் பேர் சொல்லிடுங்க ஐயா.
தேங்காய் மதன்.
தேங்காய் மதன் சொல்லிட்டு ராணிப்பேட்டையில் வந்து கேட்டாவே சொல்லிடுவாங்க. ஸோ அங்கே மார்க்கெட்லேயும் ஒரு ஸ்டோர் இருக்குது. ஸோ இங்கே வந்து வீக்லி ஒன்ஸு வெள்ளிக்கிழமை இருக்கும். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தரமான ஒரு கெடா, பார்க்கறதுக்கு சூப்பராக அமைப்பாக இருக்குது.
ஆ ஆ ராமன் வானாபாடி.
உங்கள் பேர் ஐயா, எந்த ஊர்? வானாம்பாடியிலேருந்து வரீங்க ஐயா.
ஆமாங்க, வியாபாரி.
இது நீங்கள் வியாபாரி.
ஆமாம், ஆறு பல்லு.
இது பல்லு ஐயா? இதுக்கு ஆறு பல்லு. ஓகே, இது எத்தனை கிலோ வரும் ஐயா?
இதை எத்தனை வரும்?
தோராயமா தோராயமாக முப்பது கிலோ வரும். ஓகே, எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
இருபத்தி ஆறு.
இருபத்தி ஆறாயிரம் சொல்கிறீங்க. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க ஐயா?
இருபத்தி ரெண்டு கேட்குறாங்க.
நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க?
நான் இருபத்தி நாலு வந்தால் கொடுத்துருவேன்.
இருபத்தி ஃபைனல் ப்ரைஸ் இருபத்தி நாலு.
நாலு. ஆமாம் ஆமாம்.
ஓகே, இருபது வரலாம் உடைக்க முடியாது, வாய்ப்பு இல்லை.
ஆஹா, இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்களே.
இருபத்தி ரெண்டு கேட்குறாங்க, நீங்கள் இருபத்தி நாலு நிற்கிறீங்க ஃபைனலாக.
ஆமாம்.
ஓகே, வளர்ப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. கொம்பு. ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, இந்த மூணு ஆடு எடுத்து வந்திருக்கீங்க. மூணு ஆடு சென ஆடா? சென ஆடு எவ்வளோ சொல்கிறீங்க? மூணும் சேர்த்து
எத்தனை? இருபத்தி நாலு சொல்கிறான்.
இருபத்தி நாலாயிரம் சொல்கிறீங்க. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க ஐயா?
இருபத்தி மூன்றரை.
இருபத்தி மூணு ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணுவீங்க. இருபத்தி மூணாயிரம் தராங்களா இந்த மூணு ஆடு சேர்த்து?
மூணுமே சனியாக இருக்கா இல்லை கலந்துருக்குமா மறக்கையா?
ஓ ஒன்று தான் சேனை.
ஆ, ஒரு ஆடு சென ஆடு, இது ரெண்டு காலி ஆடு. இருபத்தி மூணாயிரம் சொல்கிறாரு ஃபைனல் ரேட்டு. நன்றி ஐயா. ஓகே ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு வார வாரம் வீடியோவை பார்த்துட்டு வரீங்க. ஓகே, கண்டினியூஸாக பாருங்கள். ஓகே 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 ஓகேம்மா. ஸோ இன்றைக்கி வந்து அப்படியே லைவாக நேர்லேயே பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். எல்லாருக்கிட்டையும் விலை கேட்க முடியல. ஸோ நிறைய பேர் பிஸியாக இருக்கிறாங்க வியாபாரத்தில். விலை கேட்கும்போது அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. அவங்க சில பேர் எல்லாம் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, சில பேர் நல்லாவே கூப்பிட்டு விவரமாக சொல்கிறாங்க, ஒரு சில பேர் அது சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. ஸோ அதனால் கோச்சிக்காதீங்க. அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லுங்கள் டீட்டெயிலாக சொல்லுங்கன்னா இதை விட டீட்டெயிலாக சொல்கிறது ரொம்ப சிறு கஷ்டம். ஸோ இன்று விலை நிலவரம் அப்படியே வீடியோ முழுசாக பார்த்துட்டே வாங்க. ஜூலை நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை விலை நிலவரம் பார்த்துருப்பீங்க.
ஸோ இந்த அஞ்சு குட்டி பதினேழாயிரத்துக்கு தராங்களாம். பதினேழாயிரத்துக்கு இந்த அஞ்சு குட்டி தரேன்னு சொல்றாரு ஓனர். எவ்வளோ சொல்றீங்க உருப்படி? அண்ணா வணக்கண்ணா, ஒரு உருப்படி எவ்வளோ சொல்றீங்க?
ஏழாயிரம் சொல்கிறேண்ணா. பத்து கிலோ வரும் நாடு.
அண்ணா
ஏழ்நூறு அடக்குன்னு சொல்கிறேண்ணா.
லாஸ்ட்டாக ஃபைனல் ரேட்டு?
ஃபைனல் ரேட் ஆறாயிரம்ண்ணா. அறுநூத்தி ஐம்பது ரூபா அடக்குண்ணா. அறுநூத்தி ஐம்பது ரூபா எழுநூறு அடக்குங்க.
ஓகே
ஏழ்நூறு அடக்கு தான் சொல்லியிருக்கேன்.
ஓகே ஓகே
நூறுரூவா கம்மி தான். என்ன
ஆ ஆ எப்படி? அண்ணா வணக்கண்ணா.
ஆ வரேங்க.
ஆ எந்த ஊர்ண்ணா நம்மளுது?
நம்மளது சட்டு நாங்கள் சம்பத்து.
உங்கள் பேருண்ணா? ஆ நீ வியாபாரியாண்ணா?
ஆமாங்க.
ஆ சரி, இந்த ஆடு ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
பதினாறு கொடுங்க.
பதினாறாயிரம் சொல்கிறீங்களாண்ணா?
ஆ பதினாறாயிரம் கொடுங்க.
ஓகே அண்ணா, இது பல்லுண்ணா? எல்லாம் பல்லு பல்லு
என்னங்க? ஆ பல்ல பல்லு பல்லுங்க ஒன்றா குட்டி தான்.
சின்ன வளர்ப்பு குட்டி தான்.
ஆமாம், வளர்ப்பு குட்டி,
ஓகே ஓகே இது
வளர்ப்பு குட்டி தான். ஒன்றும் பல்லு பல்ல.
ஓகே. லாஸ்ட்டாக ஃபைனலாக எவ்வளோ சொல்கிறீங்க ரேட்டு?
ஒரு ஐநூறுரூவா கம்மியாக கொடுங்க.
எவ்வளோங்க?
அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்க.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ஜோடி பதினஞ்சாயிரத்தி ஐநூறு சொல்கிறாரு.
ஆ ஆமாம்.
ஓகே, நன்றிண்ணா.
ஆ ஆ.
வளர்ப்பு குட்டிகள் சூப்பராக இருக்கு பாருங்க. வெள்ளாடு. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க வளர்ப்பு குட்டி ஆடு வேணும்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, வளர்ப்பு குட்டி ஆடு தரமா இருக்குது. ஐயா கிட்ட கேட்கலாம் எவ்வளவு விலை சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் பதிமூணாயிரம் போகும்.
நான் வணக்கண்ணா.
ஆ கொண்டபாளையம் சீனிவாசன்.
நான் உங்க பேர் எந்த ஊர்ண்ணா? ஆ அண்ணா, இப்போ வளர்ப்பு குட்டி எடுத்து வந்திருக்கீங்கண்ணா, சூப்பரா இருக்கு. இது எத்தனை மாச குட்டிண்ணா?
ஆ இது ஆறு மாதம் குட்டி.
ஆறு மாச குட்டி. அது ஜோடி எவ்வளோண்ணா சொல்றீங்க விலை?
ஜோடி பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரம். அண்ணா இது கடை பொட்டை எல்லாம் கலந்துருக்குமாண்ணா?
எல்லாம் பொட்டே.
எல்லாம் பொட்டாடு. பன்னெண்டாயிரம் ஜோடி.
ஆமாம்.
ஸோ லாஸ்ட்டாக ஃபைனலாக எவ்வளோக்கு தருவீங்கண்ணா?
ஃபைனலாக பத்து ரூபா.
பத்தாயிரம் ஃபைனலாக.
பத்தாயிரம். ரெண்டு குட்டி பத்தாயிரம்.
ஓகே. இது எத்தனை மாதம் வளர்த்தா நல்லா பெரிய ஆடு ஆகணும்? குட்டி போடும்.
இன்னொரு ஆறு மாதம் வளர்த்தா குட்டி போட்டுரும்.
ஆறு மாதம் வளர்த்தா குட்டி போடும். ஓகே ஓகே. அண்ணா வணக்கம். பத்தாயிரம் ஃபைனல் பண்ணுறீங்க.
ஆமாம்,
பத்தாயிரம் ரூபாய் ஃபைனல் பண்ணுறாரு ஜோடி. எத்தனை மாதம் குட்டின்னு சொன்னீங்கன்னா?
ஆறு மாதம் குட்டி.
ஆறு மாதம் குட்டி. Okay okay. இன்னும் எத்தனை மாதம் வளர்த்தா சென்னைக்கு வரும்?
மூணு மாதம் சனிக்கு வந்துடும்.
இன்னும் மூணு மாதம் வளர்த்தா சென்னைக்கு வந்துடும். ஓகே, இன்னும் மூணு மாதம் வளர்த்தா சென்னைக்கு வந்துடும். எத்தனை குட்டினா போடும் தோராயமா?
ரெண்டு குட்டி மூணு குட்டி
ரெண்டு குட்டி மூணு குட்டி போடும். ஆ, இது என்ன ரகம் ஆடு?
ரகம் வந்து கொட்டு ரகம்.
குட்டு ரகம்.
கொட்டு ரகம்.
Okay okay.
நல்லா வளம் நல்லா இருக்கும் குட்டிங்க.
Okay okay. So இந்த குட்டி பாருங்க, சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. ஏன்னா இது கடை குட்டியே பொட்டை குட்டியாண்ணா?
ரெண்டு பொட்டை குட்டி தானா?
ரெண்டு பொட்டை குட்டி தான். எத்தனை மாதம் எத்தனை நாள் ஆகுது குட்டி போட்டு?
ஒரு இருபது நாள் இருக்குண்ணா.
ஒரு இருபது நாள் குட்டி. எவ்வளோ சொல்கிறீங்க ஜோடி?
ஜெத நாலு ரூபா சொன்னான் ஜோடி.
நாலாயிரம் சொல்கிறீங்களா? லாஸ்ட்டாக எவ்வளோக்கு நான் தருவீங்க ஃபைனலாக?
ஒரு ஒரு மூணு ஏழுநூறுவா கொடுத்துடணும்.
மூவாயிரத்தி இரநூறு வந்தால் தராராம். இருபது நாள் குட்டி. ஆனால் இந்த வளர்ப்பு ஆடு நல்லா இருக்கு, சூப்பராக. அந்த கெடா எவ்வளோ சொல்கிறீங்க விலை இது?
இது நாலுமே இருபத்தி மூணு சொன்னான்.
அண்ணா இது நாலு இருபத்தி மூணாயிரம் சொல்கிறீங்களா?
நாலுமே இருபத்தி மூணாயிரம் சொன்னான்.
இந்த நாலு ஆடு இருபத்தி மூணாயிரம் சொல்கிறாரு.
மூணு மூணு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டினா.
ஒரு கடா மூணு பட்டையா?
மூணு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
Final rate?
இருபத்தி ஒன்னா கொடுத்துருண்ணா. இருபத்தி ஒன்னா கொடுப்பண்ணா.
ஓகே.
அண்ணா நன்றிண்ணா.
ஆ ஓகே.
ஆடு என்ன ஆடாது போடாது. என்ன நாளைக்கே ஒன்று ஆத்துக்கு ஆறாத்துக்கு ஆக்கி போடா.
அண்ணா இந்த ஆடு எவ்வளோக்கு எடுத்தீங்கண்ணா? பன்னெண்டாயிரத்துக்கு எடுத்தீங்களா? சென ஆடு. ஓகே. இந்த ஆடுங்க ஒன்பதாயிரத்தி ஐநூறு எடுத்தீங்க. Okay okay. அண்ணா எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க? அவங்க எவ்வளோ சொன்னாங்க? பதினஞ்சாயிரம் சொன்னாங்க. நீங்கள் இது எவ்வளோ சொன்னாங்க? ஓகே ஓகே. வீட்டில் வளர்க்கறதுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க.
ஐயா இங்க வாங்க. இந்த இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. இங்க வாங்க. ஒருத்தர் நாங்க சொல்றதை கேட்கணும்.
நன்றிண்ணா.
ரெண்டா நாலு பேருக்கு சொல்லுங்க. ஏன்னா நம்ம ஆளுகளுக்கு கூப்பிட்டு கொடுத்தாலே நம்பிக்கை வராது. நம்ம ஆளுகளுக்கு அறுக்கணும் கிழிக்கணும் தேங்கக்கூடிய பொருள்லாம் கிடையாது. ஒரே நாள்ல எப்படி முடக்கத்தான் தெரியல. வலி இருந்தா சொல்லுங்க, வலியை குணப்படுத்தி வரும். நீர் இருந்தா சொல்லுங்க, நீர் வலி ஏத்திக்கலாம். நாளைக்கு நாளை கழிச்சு எல்லாம் கிடையாது. வலி இருக்குதா? இப்ப முழங்கால் வலி இருக்கா? இதுல இருந்து ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டில் எடு. சும்மா உங்களுக்கு பிடிச்சது எடு.